ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நீங்கள் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லா இருக்குது.
Kodiveri dam போகிறோம்.
ஸோ காலையில் டென் தேர்ட்டி ஆகுது. ஸோ இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏ மங்கீஸ்,
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, மங்கி இவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எப்படி கிராஸ் பண்ணுதுன்னு பாருங்க.
ஏய் சாப்பிட்டுட்டு இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இனி கரெக்டாக ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் இருக்குது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் kodiveri dam reach பண்ணிடுவோம். இங்கே கிளைமேட் நல்லா இருந்துச்சு, இடமும் நல்லா இருந்துச்சு, லொக்கேஷன். அதான் சும்மா அப்படியே இறங்கிட்டோம்.
வாவ்,
அதான் இதுக்குள்ள குடிச்சிடலாமா?
இதான் இப்போ போய் உன்னை நம்பி டேரெக்டாக அப்படி தண்ணிக்குள்ளே தான் தள்ளி விட போகிறான். வாவ், அடடடடடடா, சர்ரா வந்துட்டோம்.
ஏ சின்ன தம்பி இங்கதான் இருக்க.
ஃப்ரெண்ட்ஸ் செமையா இருக்கு பாருங்க நீங்களே.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ஒரு பிரிட்ஜ் மேலே நின்று வியூ காட்டுறோம் உங்களுக்கு. நிறைய பேர் குளிக்கிறாங்க,
தண்ணி நல்லா ஃபோர்ஸா வருது, தண்ணி சவுண்டு நல்லா இருக்கு, கூட்டம் அவ்வளோக்கு இல்லை, நல்லா இருக்கு இன்னைக்கு பாக்குறதுக்கு. படகு சவாரி இருக்கு
கூட்டம் இருக்கே, இத்தனை பேர் இருக்காங்க.
இருக்கு அந்த அளவு இல்ல, நல்லா இயற்கைக்கு நடுவுல தண்ணி சூப்பரா இருக்கு. நாங்களும் போய் குடிக்கலான் இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், படகு சவாரிலாம் போயிட்டு இருக்காங்க, தெரியுதா?
சீக்கிரம் ஆஃப் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கீழே போயிட்டு அங்கே குளிக்க போகிறோம்.
நாங்கள் எதுவுமே கொண்டு வர ட்ரெஸ் எல்லாம். நான் இந்த இங்கே எல்லாரும் விளையாடுறத பார்த்தா அவ்வளோ ஜாலியாக இருக்கு. ஸோ குளிக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும், பார்க்கலாம்.
சரி, நாங்கள் கீழே போயிட்டு கன்டினியூ பண்ணுறோம்.
என்ன விஜிமா அது? விஜிமா, விஜி, ஹை, வா விஜி. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் ஆகுது, கேமராக்கு டுவெண்ட்டி ருபீஸ். அப்புறம் இப்போ நாங்கள் parisal போக போகிறோம். மந்த காட்டுமா? கை கை
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ parisal உட்காந்துருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம்.
விஜி பாய்.
பாய்.
பாவம் விஜி, கூட்டிட்டு வாங்கன்னு பார்த்தா வீங்க வருது. வந்து
அதான்
விஜி அங்க பேரு சரண், அங்க பேரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஏய்
ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஹாய் சொல்கிறோம். ஹாய்.
ஹாய். குளிக்கணும்னு சொன்னேன். கண்டிப்பா குளிக்கணும்னு சொன்னேன்.
ஐயா, இங்கெல்லாம் ரொம்ப ஆழமாக இருக்குங்களா? இல்லையா?
ஆள் நிற்கிற அளவுக்கு.
ம்.
அப்படி பண்ணக்கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா பாட்டு போடி.
ஏய், என்ன உனக்கு இவ்வளோ தைரியம்? ஏன்டா
சரண் போதும்.
வரேன்.
பத்தியா?
போட்டு போற மாதிரி இருக்குல்ல, இது எப்படி திரும்புறது?
ம் அது திருப்பி வரணும், கவலையே பட வேண்டாம்.
அங்க படி என்னமோ ஒன்று போட்டுது.
பாட்டில், வாட்டர் பாட்டில்
ம் எப்படி நீச்சல் அடிக்கிறது?
கையை வா.
யாரு? அது தண்ணி எந்த பக்கம் போகுதோ அந்த அப்படியே இழுத்துட்டு போகும். தண்ணி ஓடுற பக்கம்.
ஐய் சூப்பரா இருக்கு
ம்,
ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மர நிழல்ல சூப்பரா இருக்கு இந்த இடம்.
அப்படி மரத்தை பிடிச்சிரு.
நல்லா குளு குளுன்னு இருக்கு.
நல்லா இருக்கு. வயலட்டு பூ பாரு, வயலட்டு கலர் பூ நல்லா இருக்கு.
சான்ஸே இல்லை,
ஒரு போட்டு போற மாதிரி.
சூப்பராக இருந்துச்சு. மாங்காய் மரம். ஐயா உங்க பேரு?
செங்கோட்டை.
செங்கோட்டை. நல்லா ஓட்டுறீங்கய்யா. எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் நாற்பது வருஷமா இருக்கேன்.
ஆ, அதுலயும்
நாற்பது வருஷமா இதுலயே இருக்கீங்க.
இவங்க நீச்சல் அடிக்கலாம்ல, பயம் இல்லாம.
ஆ இந்த இடம் நல்லா
இது வந்து
அங்க குத்திடுவா.
இதுவும் மாங்காய் தான். இது என்னவோ போனது.
ஐயா உங்க முகத்தை காட்டிருங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரா இருக்கு parisal சஃபாரி. அடுத்த டைம் இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே ஒரு ரிலாக்ஸா இருக்கு, மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு அப்படியே.
ஐயா, பஸ்ஸை சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க.
வேகமா சுத்தணும்.
ஐயோ, குழந்தை இருக்காங்க.
அவன்லாம் என்ஜாய் பண்ணுவான், நம்ம தான் பயப்படுவோம்.
ஆமா.
உண்மைதான், மதிக்கவே மாட்டேங்கிறான்.
ஏய் சுத்துது parisal.
சுத்தலாம்.
வாவ், செம்மையா இருக்கு. நல்லா சுத்துறாரு பரிசல. வாவ், எல்லாம் இந்த அக்கா ஐடியா தான்.
கண்ணுல பாரு, சுத்துது தலை.
இருக்குடா. திரும்பி காட்டுறான் மூஞ்சிய.
இன்னும் தெரியல கண்ணு
இவர் விஜய் பாக்கு சரண் விஜய் பாவம்.
இருக்கிற மாதிரியே தான் தெரியுது பாக்க. கத்துறாண்டி அவன், அவனை உட்கார வச்சிருக்கலாம்.
ஏன் அந்த ஓரத்துக்கு போகக்கூடாதுல்ல, டக்குன்னு இழுத்துரும்ல. ஹாய் விஜி.
சரி போதும் போதும்.
சரண் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? ஆ
எந்திரிக்கிறதா கண்ணோட
எப்படி எந்திரிக்கிறதுன்னு
இருங்க இருங்க எந்திரிச்சு.
இரு
ஃப்ரெண்ட்ஸ், kodiveri வந்தீங்கன்னா அந்த ஐயா படகுல போங்க. சூப்பராக சவாரி பண்ணுறாரு, செம்மையாக இருக்குது. வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஐயா பாய் சொல்லிடுங்க.
ரைட்.
ஆ பாய். உங்கள் பேர் இன்னொரு இடம் சொல்லிடுங்க.
செங்கோடன் செங்கோடன்.
ஆ சரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், சான்ஸே இல்லை, சூப்பராக இருந்தது.
செம்மையா இருந்தது.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட சூப்பராக இருந்தது.
இந்த parisal சஃபாரி எல்லாம் ரொம்ப அந்த காலத்துல எல்லாரும் போனது. திருப்பி அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க, தேவைதான்.
ஒரு சுத்து சுத்துனாரு பாருங்க, அப்படியே செம்ம.
செம்மையா இருக்காது. நீங்க parisal எங்க போனாலும் சரி, கடைசியா ஃபைனலா சுத்திட்டு இறக்கி விட சொல்லுங்க. அதுலதான் செம்ம கிளைமேக்ஸ் தான்.
பரிசில சுற்றி விட சொல்லுங்க. ஆமாம்,
கிளைமேக்ஸ் தான் செம்மையா இருக்கு.
வேற லெவலில் இருந்துச்சு.
எல்லாமே இப்ப போய் குளிக்கலாமா? இங்க இருந்து தண்ணி விடுது.
ஐயோ, காட்டுதான் பாருங்க.
மத்திரைய
பூச்சாண்டி வரானாண்டா, உன் தாத்தா வராது.
விஜி இங்கே பாருங்க.
அங்க பாரு விஜய்.
விஜய் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே போகாத.
அடங்க மாட்டானுங்கடா. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அரச மர கீழே அப்படியே அந்த காத்துல அடடடடடடா, வேற என்ன வேணும், செம்மையா இருக்கு. பின்னாடி அந்த தண்ணி கொட்டுற சவுண்டு.
கீழே குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். போயிட்டு பார்க்குறோம். குளிக்க முடிஞ்சால் குளிக்கிறோம், இல்லைன்னா குளிக்கிறவங்களையாவது வீடியோ எடுத்துகிட்டு வரோம்.
குளிக்கிறவங்க வீடியோ எடுக்கிறியா? நல்லா வீட்ல இருந்தே நல்லா புளி சாதம் தயிர் சாதம் செஞ்சு கொண்டு வந்து இங்க உட்காந்து சாப்பிடணுங்க, அப்படி இருக்கும் டேஸ்ட். யூடியூப்னு சொல்றாங்க. ஏய், போட்டோ எடுக்கிறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டான டைம் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம்.
ஏய் வாவ்.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நிறைய வருது. விஜி அழுகுறான். இதில் கடத்திட்டு போகிற மாதிரி அழுகுறான்.
சரிப்பா.
இன்னும் உள்ள போ, உள்ள போ.
கரு ஜில்லுன்னு இருக்குல்ல
லைட்டா
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள்.
அக்கா, இது என்ன மீன்க்கா?
சாமி இது பாறை தங்கம்.
ஆ
இப்போ அந்த கட்லா இருக்குது சாமி, மிருகால் இருக்குது, கரிமீன் இருக்குது, ஜிலேபி இருக்குது, ரோகு இருக்குது.
ஆ
ரோகு கல்பாஸ் மீன், இந்த ஆத்து மீன் எல்லாம்.
அதுக்கா?
அது ஐம்பது ரூபா சாமி ஒன்று.
அல்ல, அது அது என்ன மீன்?
அது ஜிலேபி மீன் இருக்குது, ரோகு மீன் ஃபிஷ் மீன் இருக்குது. இந்த மீன் போட்டுத்தாங்க, நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
முள் முள் எது கம்மியாக இருக்கும்?
இதெல்லாம் கம்மியாக இருக்குது சாமி இந்த ஆற்றுல பிடிக்கிறது. அது போல் வெளியே வர்றது.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபிஷ் ஆர்டர் கொடுத்துட்டு வந்து உட்காந்துட்டோம்.
பெரிய ஆர்டர்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபிஷ் வந்துடும். ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
இங்க நிறைய பேர் சாப்பிட்டு இருக்காங்க. அப்படியே பாருங்க.
சாப்பாடு இருக்குது, மீன் குழம்பு இருக்குது.
தக்காளி சாப்பாடு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமாம் சரோ, ஃபிஷ் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குது. அப்படியே சிரிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ.
அவ்வளவுதான்.
நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு fish fry. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக fish fry சாப்பிடாம போகாதீங்க.
சரி,
நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காமிச்சேன்ல, ஒரு ப்ளா ஒரு பிரிட்ஜு மேலே நின்று வீடியோ எடுத்தலாம். அதே பிரிட்ஜு கீழே தான் சூப்பராக இருக்குது.
அங்கே தான் உட்காந்து சாப்பிட்டோம்.
நீங்களும் வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க, சாப்பிடாம போகாதீங்க. அங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஹாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த vlog இதோட முடிச்சுக்கிறோம்.
அடுத்த வீடியோவில் இன்னொரு vlog-ஓட உங்களை சந்திக்கிறோம். Anand and bye from Ashachandru vlogs. இங்கே பாரு பாரு.
இது பாய் சொல்லு. பாய் பாய்.
பாய்.